Welcome to Aachi samayal. இன்னைக்கு அவல் கார kolukattai எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். 1.5 கப் போல் அவல் எடுத்திருக்கேன். 1 டம்ளர் மோர், தாளிக்க கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, வெங்காயம், கருவேப்பிலை, வரமிளகாய் பவுடர் எடுத்திருக்கேன். தேங்காய் துருவல், மோர், உப்பு. ஃபஸ்ட்டு நம்ம வச்சுருக்க மோரில் கொஞ்சம் போல் உப்பு சேர்த்துட்டு கலந்துடலாம். மோர் வந்து 1 கப் போல் எடுத்திருக்கேன். கலந்து வச்சுருக்கதை அவல் கூட சேர்த்து பெசரி 10 நிமிஷம் போல் ஊற வச்சிடலாம். 2 ஸ்பூன் எண்ணெயில் தாளிக்கிறத உள்ளே சேர்த்துடலாம். வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்து வதக்கி விட்டுறலாம். ஊற வச்ச அவலில் நம்ம வச்சுருக்க வரமிளகாய் பவுடர் சேர்த்துடலாம். தாளிச்சதையும் உள்ளே சேர்த்துடலாம். தேங்காய் துருவல் சேர்த்துடலாம். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு kolukattai மாதிரி பிடிச்சிட்டு இட்லி பாட்டில் வேக வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட aval kolukattai ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.